Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அதிரச ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு அதிரசம் செய்ய போகிறீங்கன்னா மாவு ரெடி பண்ணுறதுலேருந்து சுட்டு முடிக்கிற வரைக்கும் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம், நீங்கள் பார்த்துக்கலாம். 1 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கோம். அதை நல்லா 3-4 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி 4 மணி நேரமாவது நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். நல்லா ஊறினதுக்கப்புறம் இப்படி ஒரு துணியில் போட்டு நல்லா பரத்தி விட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை, வீட்டுக்குள்ளேயே நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஒரு 2 மணி நேரம் காஞ்சுது அப்படின்னா அரிசியில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் போயிருக்கும். நம்ம தொட்டு பார்க்கும்போது நமக்கே தெரியும் அரிசி வந்து ஓரளவுக்கு காஞ்சிருக்கும். ரொம்ப ஈரமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நல்லாவும் காஞ்சிருக்கக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக ஒரு ஈரப்பதம் தொட்டு பார்த்தா லைட்டாக இருக்கணும், அவ்வளோதான். இதை நம்ம ஒரு மிக்சி ஜார்லேயே போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். 1 கிலோன்றதுனால வீட்லேயே அரைச்சி எடுத்துக்கிறோம். நீங்கள் நிறையா செய்கிறீங்க அப்படின்னா மிஷினில் கொடுத்து கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு வந்ததும் இதை நம்ம சலிச்சு எடுத்துக்கணும். வீட்டில் அரைச்சாலும் மிஷினில் அரைச்சாலும் சலிச்சு எடுத்துக்கணும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம எடுத்து இப்படி பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு இருக்கணும். அதுதான் சரியான பக்குவம். அன்றைக்கே நம்ம மாவு வந்து செஞ்சிடணும், இதை அப்படியே எடுத்து வைக்கக்கூடாது. இப்போது 1 கிலோ பச்சரிசிக்கு 1 கிலோ வெல்லம் சரியாக இருக்கும். அடிகனமான பாத்திரத்தில் தான் நம்ம செய்யணும். அதனால் குக்கரை எடுத்துருக்கோம். அதில் வெல்லத்தை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வெல்லம் கரையிற அளவுக்கு நமக்கு வந்தால் போதும். அதனால் தண்ணி அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பாகுப்பதம் எடுக்கும் போது பார்த்துக்கலாம். இப்போ வெல்லம் கரைஞ்சிடுச்சு. இதை நம்ம வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துட்டோம். திரும்ப அதே குக்கரில் வந்து சேர்த்துக்கிட்டு நம்ம பாகுப்பதம் எடுக்க போகிறோம். இது நல்லா பொங்கி வரட்டும். கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பாகுப்பதம் செக் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பாகு வர ஆரம்பிச்சிருச்சு. இதை நம்ம தண்ணியில் விட்டு பார்க்கும்போது அந்த வெல்லம் வந்து நமக்கு கரையாமல் அப்படியே இருக்கும். கையில் நம்ம இந்த மாதிரி எடுக்கும்போது அது உருட்டுறதுக்கும் வரும். இதுதான் சரியான பக்குவம். இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லத்தில் என்னென்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கு பொடி இல்லைன்னா ஏலக்காய் பொடி எது இருக்கோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். சுக்கு போட்டிங்கன்னா அதிரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கசகசா சேர்த்துட்டு நம்ம சலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த பாவோட மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு கப்பு போட்டுட்டு அது கலந்து விட்டதுக்கப்புறம் இன்னொரு கப் நம்ம போட்டு இப்படியே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மாவு மிக்ஸ் பண்ணும்போது பார்த்து மிக்ஸ் பண்ணணும். அன்றைக்கே செய்ய போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கட்டியாக இருக்கலாம். மறுநாள் செய்ய போகிறீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவாக வச்சிங்க அப்படின்னா அது ஊறி வர்றதுக்கு நமக்கு சரியாக இருக்கும். இப்போது மாவு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாவை ஒரு துணி போட்டு மூடி வச்சுட்டோம் அப்படின்னா நாளைக்கு நம்ம செஞ்சுக்கலாம்.
இப்போது ஒரு நாள் கழித்து நம்ம இதை சுட போகிறோம். இப்போது மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. இதிலேருந்து கொஞ்சமாக எடுத்து ஒரு வாழை இலையில எண்ணெயை தடவிட்டு நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நம்ம இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா தான் நம்ம போட்டு எடுக்க போகிறோம். ஒரு 10-15 நீங்கள் தட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக சுட்டு எடுக்கிறதுக்கு இருக்கும். மிதமான சூட்டில் எண்ணெய் இருக்கணும். அதில் நம்ம தட்டி வச்சுருக்கிற இந்த அதிரசத்தை போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்க போகிறோம். ஒரு பக்கம் பொரிஞ்சு வந்ததும் அதை திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் வந்து வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பரான சாஃப்டான அதிரசம் ரெடி ஆகிடும். இந்த கார்த்திகை தீபத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிப்பியை. இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இந்த அதிரசத்தில் நமக்கு எண்ணெய் ஜாஸ்தியாக குடிக்கும். அதனால் எண்ணெய் அதிகமாக இருக்குன்றதுனால இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி வச்சு ஒரு பிளேட்டை வச்சு எக்ஸஸ் ஆயிலை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற எண்ணெய்லாம் நமக்கு வந்துடும். கடைகளில் நமக்கு இந்த எண்ணெய் எடுக்கிறதுக்கு உடன்லேயும் இருக்குது, ஸ்டீல்லேயும் இருக்குது. அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சாஃப்டான அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Bye.